ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம ஊர் திருமாரியம்மனுடைய கோவில் கும்பாபிஷேகம் லாஸ்ட் எண்டிங் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். 8 வருடங்களாக எங்கள் ஊர் மக்களோடு சேர்ந்து நானுமே காத்துட்டு இருந்த தருணம் நம்ம வீட்டில் தான். நம்ம ஊர் மாரியம்மன் வந்து ஜல தியானத்தில் 8 வருடமாக இருந்தாங்க. இன்றைக்கி அம்மா கோவில் கும்ப கலசத்தோட கும்பாபிஷேகம் செஞ்சுக்கிறது எங்களுக்கு ரொம்ப மன நிறைவாக இருந்தது. இப்போ அந்த வீடியோவை பார்க்கலாம். நம்ம ஊர் அம்மன் கோவிலுடைய பார்ட் 1 பார்ட் 2 எபிசோட் வந்து லாஸ்ட் வீடியோஸில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்ட செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து சண்டியாக முடிஞ்ச கையோட அம்மாவை அத்திப்பலகையில் யாகத்தில் வச்சு உயிர் ஆவாகனம் செய்கிற காட்சியிலேருந்து நம்ம கண்டினியூவேஷன்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கும்பகலசம் வந்து எல்லாம் ரெடி ஆயாச்சு. சனிக்கிழமை செப்டம்பர் 6ஆம் தேதி இரவு வந்து அன்னைக்கு பூஜை ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. மறுநாள் காலையில் வந்து கும்பாபிஷேகம் ஞாயிற்றுக்கிழமை 7ஆம் தேதி. 7ஆம் தேதி வந்து காலையிலேயே வந்து நான் அன்னைக்கு ஃபுல்லாக தூக்கமே இல்லை. அன்னைக்கு ஃபுல்லாக வீட்டில் வேலைகள் எல்லாம் செஞ்சுட்டு இருந்தோம். காலையிலே வந்து நம்ம ஃப்ரெண்டு வந்து கோவிலில் வந்து கோலம் போட்டு கொடுத்துட்டாங்க. அதுக்கடுத்தது இரவு வந்து ஒரு 3 மணிக்கு மேலே வந்து நம்ம வீட்டில் அன்னதானம் பண்ணுறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு வந்து சமையல் செஞ்சு முடிச்சிருந்தேன். முடிச்சுட்டு சுமங்கலிகளுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் கொடுக்கறதுக்காக எல்லாமே வந்து நைட் ஃபுல்லாக நைட் ஒர்க் மாதிரி எல்லாமே என்னோடய சிஸ்டர்ஸ் எல்லாமே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். அம்மனுக்கு வந்து கழுத்தில் போடுற ஆரம் நெக்லஸ் மாதிரி கவரிங் வாங்கியிருந்தேன். இப்போ மஞ்சள் குங்குமம் எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சாச்சு. அடுத்த ப்ராசஸ் பார்த்திங்கன்னா தாய் வீட்டு சீர் எடுத்துகிட்டு வந்து அவங்களுடைய சேலையை கட்டி தான் வந்து அம்மாவுக்கு கும்பாபிஷேகம் பண்ணாங்க. இப்போ சிவ மேளத்தோட தாய் வீட்டு சீரை பார்க்கலாம். நல்லபடியாக தாய் வீட்டு சீர் நல்ல கோலாகலத்தோட வந்து இறங்கியாச்சு. இப்போ அடுத்தது அம்மாவுடைய கும்ப கலசம் கடம் வந்து புறப்பாடு நடத்துதல். அதற்காக மக்கள் எல்லாமே ரொம்ப ஆரவாரத்தோட காலையிலே வந்து இறங்கியாச்சு. வேதங்கள் ஆகமுறைப்படி அம்மாவுக்கு உயிர் கொடுத்ததல். தர்பை இருக்கு இல்லையா, அதை திரியாக வந்து திரிச்சு இப்போ பார்த்துட்ருக்கீங்களா, அந்த காட்சியில் பாருங்கள், தர்பை திரியை வந்து ஃபுல்லாக எத்தனை விக்கிரக சிலைகள் இருக்கோ அத்தனை விக்கிரக சிலையை மேலேயும் கட்டி அவங்க வந்து வேத யாகங்கள் நடத்தி முடித்து அம்மாவுக்கு உயிர் கொடுக்குறாங்க. இப்போ கும்ப கலச கடங்கள் வந்து புறப்பாடாகி நல்லபடியாக கோவிலுக்குள்ளே எடுத்துகிட்டு வராங்க. அம்மாவுடைய கும்பாபிஷேகம் நேரம் நெருங்கியாச்சு.
வைத்து பூஜை செய்யப்பட்டுள்ள பஞ்சலோக காசு 100 ரூபாய் கேட்டு ஆடி வருகிறார். அம்மாடி ஆடி வருகிறார், ஆடி வருகிறார். பம்பை உடுக்கை பின்னே திருக்குடங்கள் செல்லட்டும் என்று அன்போடு அன்போடு நல்லா சொல்லுங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
எங்கள் ஊர் மக்கள் எல்லாருமே ஓம் சக்தி ஓம் சக்தி என்ற கரகோஷத்தோட அம்மாவை வந்து கடம் புறப்பாடில் அவ்வளோ ஒரு ஆரவாரத்தோட அம்மாவுக்கு ஆனந்த கண்ணீரோட எல்லாருமே வந்து குடமுழக்குக்கு ரெடியாயிட்டு நின்றுட்டு இருந்த தருணம். இப்போ எங்கள் ஊர் திருமாரியம்மனுக்கு நல்லபடியாக குடமுழுக்கு ரொம்ப சந்தோஷத்தோடும் ஆரவாரத்தோடும் நடைபெற்றுட்ருக்கு. இப்போ நல்லபடியாக கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சாச்சு. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எல்லாரையுமே கருவறையில் அம்மாவை தரிசனம் பார்க்க விட்டாங்க. அதை முடிஞ்ச கையோட நம்ம வீட்டில் செஞ்சுருந்த அன்னதானமும் மஞ்சள் குங்குமம் எல்லாருக்கும் வந்து நல்லபடியாக கொடுத்து முடிச்சிட்டேன். இப்போ அதுக்கு அடுத்து வர்றது இரவு வந்து தேர் திருவிழாங்க. தேரில் எங்கள் ஊர் அம்மனுக்கு எப்படி வந்து அலங்காரம் செஞ்சு தேரம்மனை நாங்கள் எப்படி வரவேற்றோன்றதை இந்த வீடியோஸில் கண்டினியூ பண்ணிக்கலாம். அம்மாவுடைய தேர் புறப்பாடுறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் அகண்ட தீபம் ஏற்றி அம்மாவை வந்து நல்லபடியாக நம்ம வீட்டு வாசலில் 8 வருடம் கழித்து தேரில் வந்து வீதி உலா வர போகிறாங்க. அதற்காக அம்மாவை வர வைக்கிறதுக்கு அகண்ட தீபம் ஏற்றி வச்சாச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அந்த டைமில் கரெக்டாக வந்திருந்தாங்க. அவங்களுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு நல்லபடியாக தேரில் போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு அவங்கள வழி அனுப்பிச்சு வச்சாச்சு. எங்கள் ஊர் திருமாரியம்மன் வீர படைத்தலைவியாக வெற்றி வாகை சூடி கத்தி கபாடத்தோட தேரில் வீதி உலா வர போகிறாங்க, சண்டி மேல முழக்கத்தோட. இப்போ நம்ம அந்த காட்சியை நம்ம பார்த்து அம்மாவுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கலாம்.
இப்போ அம்மாவுடைய தேர் நல்லபடியாக புறப்பட்டாச்சு. நம்ம வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. அம்மா வெற்றி வாகை சூடி வர்றதுனால வெற்றிவேர் மாலை தான் சாத்தி வழிபாடு செஞ்சு முடிச்சிருந்தேன். இப்போ எல்லார் வீட்டுக்கிட்டேயும் அம்மாவுடைய தேர் வீதி உலா கிளம்பியாச்சு. இந்த தருணத்திற்காக கடந்த 8 வருடங்களாக நாங்கள் எல்லாருமே காத்துட்டு இருந்த தருணம்ங்க. இந்த ஒரு நொடி போதும் அப்படின்ற அளவுக்கு எங்கள் ஊர் மக்கள் எல்லாருமே ஆனந்த கண்ணீரோட சந்தோஷத்தோட அம்மாவுக்கு வந்து அவர்களால் முடிஞ்சதை எல்லாமே செஞ்சு அம்மாவுக்கு கும்பாபிஷேகத்தை நடத்தி முடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஊர் நிர்வாகிகளும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அம்மா வந்து கும்பாபிஷேகங்களுடைய வேலை ஏற்பாடுகள் எல்லாமே செஞ்சு முடிச்சிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே எங்கள் ஊர் மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ட் என்னோட வாழ்க்கையில் கடலை விட அதிகமான மனவலி கவலைகள் இருந்தாலும் நானும் என் கணவரும் இந்த அம்மனுடைய திருப்பணி சேவையை மனதார ஏற்றுக்கொண்டு நாங்கள் செஞ்சுட்டு வந்திருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரையும் கும்பாபிஷேகம் வீடியோஸை கண்டினியூவாக பார்த்த உங்களுக்கு எல்லா நலனும் வளனும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் திருமாரியம்மன் கிட்ட வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு vlogல மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye bye. ஓம் ஸ்ரீ திருமாரியம்மனே போற்றி போற்றி.